இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் நாட்டில் வசிக்கும் தமிழ் வர்த்தகர்களால் புதிய சமூக கட்டமைப்பு உருவாக்கம். பனிப்பொழிவு காரணமாக கோத்தாட்டில் போக்குவரத்தை நிறுத்திய போலீசார். சிற்பம் வரையப்பட்ட மரத்திற்கு தீ வைத்தவர்களை தேடும் போலீசார். அதிக ஒலி எழுப்பினால் 10,000 பிராங்குகள் வரை அபராதம். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லிக் ஆற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. தொடர்பென விரிவான செய்திகள். எதிர்வரும் 2025ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் வாகனம் செலுத்துவது தொடர்பில் புதிய சட்டம் அறிமுகமாகிறது. வாகன போக்குவரத்து தொடர்பில் இவ்வாறு புதிய சட்டத்தை அரசாங்கம் அறிமுகம் செய்துள்ளது. வாகனங்களில் சத்தம் எழுப்பப்பட்டால் அவ்வாறான வாகன சாரதிகள் மீது அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகனத்தில் அதிக அளவு சத்தத்தை எழுப்பும் நபர்களுக்கு 10,000 சுவிஸ் பிராங்குகள் வரையில் அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஒலி மாசடைதல் தொடர்பில் அறவீடு செய்யப்படும் அபராதத்துக்கு மேலதிகமாக இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கார்கள், மோட்டார் சைக்கிள்கள் உள்ளிட்டன சத்தத்தை அதிக அளவு எழுப்பி சுற்றுச்சூழலுக்கு இழைக்கும் தீங்கினை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் விமான சேவை சுவிட்சர்லாந்தின் சூரிச் விமான நிலைய நிர்வாகம் தொடர்பில் அதிருப்தி வெளியிட்டுள்ளது. விமான சேவை தொடர்பில் பயணிகளின் அனைத்து விதமான குற்றச்சாட்டுகளும் விமான சேவை நிறுவனம் மீது சுமத்தப்படுவதாக தெரிவித்துள்ளது. விமானங்கள் காலதாமதமாவது தொடர்பிலான குற்றச்சாட்டுகளை சுவிஸ் விமான சேவை நிறுவனம் ஏற்றுக்கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளது. எனினும் விமான பயண பொதிகள் தொலைதல் உள்ளிட்ட சில விடயங்கள் தொடர்பில் சூரிச் விமான நிலைய நிர்வாகம் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை கடுமையான பனிப்பொழிவு காரணமாக ஊரியில் உள்ள கண்டோனல் போலீசார் ஆம்ஸ்டெக் மற்றும் கோத்தாட் சாலை சுரங்கப்பாதைக்கிடையே போக்குவரத்தை நிறுத்தினர். பனி அகற்றும் வாகனங்கள் தடையின்றி செயற்பட வைப்பதே இதன் நோக்கமாகும். ஊரி கண்டோனல் காவல்துறையின் செய்தி தொடர்பாளர் இந்த தகவலை கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்தோடு பகிர்ந்து கொண்டார். சமூக ஊடகத்தளமான எக்ஸில் சுவிட்சர்லாந்தின் டூரிங் கிளப்பின் சாலை போக்குவரத்து புதுப்பிப்பை அவர் உறுதிப்படுத்தினார். போக்குவரத்து தடை தற்காலிகமானது, மேலும் நிலைமை நிர்வகிக்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை சுவிட்சர்லாந்தில் குளிர் நிலவும் தாழ்வான பகுதிகள் மற்றும் பள்ளத்தாக்குகளில் கூட பனிப்பொழிவு ஏற்படும் என்று வானிலை சேவைகள் எச்சரித்துள்ளன. வானிலை ஆய்வாளர்கள் அடுத்த 75 மணி நேரத்தில் மத்திய ஆல்ப்ஸில் 125 சென்டிமீட்டர்கள் வரை பனிப்பொழிவு எதிர்பார்க்கின்றனர். ஆல்ப்ஸின் பல பகுதிகளில் குறிப்பிடத்தக்க பனி தொடர்பான ஆபத்துகள் குறித்து மத்திய அரசின் செயற்கை அபாயங்கள் போர்ட்டல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிடையில் சாலைகளில் ஏற்படக்கூடிய அபாயங்களோடு சில பகுதிகளில் பனிச்சரிவு அபாயமும் இதில் அடங்கும்.
சுவிட்சர்லாந்தின் பேர்ன் மாகாணத்தில் கொனேஸில் புதன்கிழமை மாலை மின் பைக் விபத்தில் சிக்கிய ஒருவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். டிசம்பர் 18, 2024 அன்று கோனிஸ்திராசவில் அந்த நபர் தனது மின் பைக்கிலிருந்து விழுந்து படுகாயமடைந்தார். அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அவரை காப்பாற்ற முயற்சித்த போதிலும் அவர் டிசம்பர் 21, 2024 சனிக்கிழமை மாலை இறந்தார். 58 வயதான சீன பிரஜையான அந்த நபர் பல நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பேர்ன் கண்டோனல் காவல்துறை பேர்ன் மிட்டர்லாண்டின் பிராந்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு இணைந்து விபத்துக்கான காரணத்தை தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போதே எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் 078 311 1584. இலங்கையின் வடகிழக்கு மாகாணங்களை பொருளாதார ரீதியில் கட்டியெழுப்பும் நோக்கில் சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் தமிழ் வர்த்தகர்கள் சமூக ஆர்வலர்களால் எதிர்காலத்துக்காக ஒன்றிணைவோம் எனும் நோக்கில் சமூக கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. சமூக செயற்பாட்டாளர் சி பிரபாகரனின் ஒருங்கமைப்பில் சூரிச் மாநிலத்தில் ஹில்டன் கார்டன் இன்னில் மூத்த ஊடகவியலாளர் ஞா குகநாதன் தலைமையில் இடம்பெற்ற அங்குரார்ப்பண நிகழ்வில் சுவிஸ் நாட்டில் உள்ள தமிழ் வர்த்தகர்களும் சமூக ஆர்வலர்களும் இணைந்து கொண்டனர். மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்தல், வடக்கு கிழக்கு பகுதிகளில் முதலீடுகளை மேற்கொள்ளல், சுவிஸ் அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெறல் போன்ற விடயங்களும் ஆராயப்பட்டன. இலங்கையிலிருந்து சமூக ஆர்வலரான எஸ் செல்வின் ஜூம் தொழில்நுட்பம் ஊடாக இலங்கையின் தற்போதைய பொருளாதார நிலைகளையும் அரசியல் நிலவரங்களையும் எவ்வாறான முதலீடுகளை மேற்கொள்ளலாம் என்பதையும் எடுத்துரைத்தார். நிகழ்வில் பல்வேறு கலந்துரையாடல்களின் பின்னர் அமைப்பு ஒன்றை உருவாக்குவது எனவும் கட்டமைப்பிற்கான பெயரை காலப்போக்கில் தீர்மானிப்பதோடு சட்டத்தரணிகளின் ஆலோசனைகளுடன் யாப்பினை உருவாக்குவதுடன் கட்டமைப்புக்குள் இளையோர்களையும் உள்வாங்கி அவர்களுக்கு பொருத்தமான பொறுப்புகளை வழங்குவதெனவும் தீர்மானிக்கப்பட்டது. அமைப்பின் தலைவராக இளையதம்பி ஸ்ரீதாஸ், செயலாளராக ராசமாணிக்கம் ரவீந்திரன் உட்பட நிர்வாகக்குழு உறுப்பினர்களும், போசகராக ஊடகவியலாளர் ஞானசுந்தரம் குகநாதன், ஒருங்கிணைப்பாளராக சி பிரபாகரனும் நியமிக்கப்பட்டுள்ளனர். டிசம்பர் 20, 2024 வியாழனன்று பிற்பகல் 3 மணி தொடக்கம் மாலை 3:50 வரை லீவால்ட் பகுதியில் உள்ள ரெய்னாச்சில் உள்ள ஸ்லாத்தோவ் ஸ்திராசவில் உள்ள கிரில் பிளாட்ஸில் ஒரு மரச்சிற்பம் தீப்பிடித்தது. சிற்பத்தின் பின்புறம் உள்ள பகுதியில் தீ பற்றி எரிந்தது. உடனடியாக தீயணைப்பு துறையினரால் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இந்த தீ வேண்டுமென்றே தூண்டப்பட்டிருக்கலாம் என்று கருதும் பாசல் லண்ட்ஷாப்ட் போலீசார் சாட்சிகளை தேடி வருகின்றனர். தீ விபத்தின் போது அந்த பகுதியில் ஆட்கள் அல்லது வாகனங்கள் போன்ற அசாதாரணமான ஏதாவது ஒன்றை கண்டிருக்கலாம் என அவர்கள் தேடி வருகின்றனர். தகவல் தெரிந்தவர்கள் லீஸ்டலில் உள்ள அவசர கட்டுப்பாட்டு மையத்தை 061 553 35 35 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 22, 2024 அன்று அதிகாலை 3:50க்கு பிறகு பலர் வீடுகளுக்குள் அத்துமீறி நுழைய முயற்சிப்பதை பார்த்ததாக ஒரு குடியிருப்பாளர் தெரிவித்தார். சென்ட் காலனிலிருந்து ரோந்து வந்த காவல்துறையினர் விரைவாக செயற்பட்டு இருவரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் சென்ட் காலன் மாகாணத்தில் வசிக்கும் 45 வயதான பொஸ்னியரும் அப்பென்சோல் மாகாணத்தில் வசிக்கும் 42 வயதான அல்ஜீரிய புகலிட கோரிக்கையாளரும் ஆவர். கைது செய்யப்பட்ட பிறகு இருவரும் சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இருவரும் மற்றைய குற்றங்களுக்கும் பொறுப்பாளிகளா என்பதை தீர்மானிக்க சென்ட் காலன் வழக்கறிஞர் அலுவலகத்தால் இப்போது விசாரணை நடத்தப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.